ஹலோ மக்களே, இன்னைக்கு Manvasanai சேனலில் எல்லாருக்கும் பிடிச்ச ஐட்டம் பச்சரிசி மாவால் புட்டு செய்ய போகிறோம். வாங்க பார்க்கலாம். அரை கிலோ பச்சரிசி ஊற வச்சு அரைச்சிருக்கிறேன். ஒரு ஸ்பூன் உப்பு போட்டுருக்கிறேன். பிசைஞ்சிக்கலாம். சில பேர் அப்படியே பிசையாமல் மாவை ஆவி கட்டி அப்புறமா பிசைஞ்சு மறுபடியும் ஆவி கட்டுவாங்க. அதுமாரி செஞ்சாலும் இப்படி ஈஸியாக செஞ்சுக்கலாம். இப்படி செஞ்சால் நல்லாயிருக்கும். ஈர அரிசி மாவு ரொம்ப தண்ணி செல்லாது. மாவு கட்டி முட்டி இல்லாமல் இதுமாரி தேய்ச்சோம்னா மாவு நல்லா உதிரி ஆகிடும். இதை அப்படியே ஆவி காட்டி எடுக்க வேண்டியது தான். மாவு ரெடி ஆகிடுது. இந்த அரிசி மாவில் செஞ்சு கொடுத்தா எல்லோரும் பெரியவங்க சின்னவங்க எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. நீர் ஆவியில் வந்தது எல்லாம் உடம்புக்கு நல்லது தான். பச்சரிசி மாவு சாப்பிட்லாம். ஒரு பத்து நிமிஷம் இது மாவு வேகிறதுக்கு பத்து நிமிஷம் ஆகும். பத்து நிமிஷம் ஆனதும் மாவை எடுத்து சர்க்கரையை போட்டு தேங்காயை போட்டு சாப்பிட வேண்டியது தான். அரிசி மாவு புட்டு ரெடி ஆகிடுது. மாவை புட்டு இறக்கிடலாம். அரிசி மாவு புட்டு நல்லா வெந்து உதிரியாக இருக்குது. இப்போ முந்திரி பருப்பை கலந்துக்கிறேன். துருவி வச்ச தேங்காய், தேங்காய் எவ்வளோ வேணாலும் சேர்த்துக்கலாம். வயிறு புண்ணாத்தும், நல்லது உடம்புக்கு. சர்க்கரை இரநூறு கிராம் சர்க்கரை.
இந்த முந்திரி பயிறு சில பேர் கடலைப்பருப்பு வேக வச்சு புட்டுல போடுவாங்க. அது குழந்தைங்களாம் விரும்பி சாப்பிடாது. இது முந்திரி பருப்பு நெய்யிலே எண்ணெயிலே வறுத்து போட்டுக்கினா குழந்தைங்க சாப்பிடும். அதுங்களுக்கெல்லாம் இது ஒரு ஊட்டச்சத்து மாரியே, ஊட்டச்சத்து தான் முந்திரி பருப்புலாம். நீர் ஆவியில் வந்தது இது எல்லாம் நான் சாப்பிட்லாம். சர்க்கரை, தேங்காய், முந்திரி பருப்பு எல்லாம் போட்டேன். இப்போ ஏலக்காயை போட்டுக்கிறேன். ஏலக்காய் பொடி.
ஆ, மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.